மற்றுமொரு அண்மை செய்தி. வீட்டு மின் இணைப்புகளுக்கு எவ்வித மின் கட்டண உயர்வும் இல்லை என அமைச்சர் சிவசங்கர் உறுதியளித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தற்பொழுது அமைச்சர் சிவசங்கர் வீட்டு மின் இணைப்புகளுக்கு எவ்வித மின் கட்டண உயர்வும் இல்லை என உறுதியளித்துள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். வீட்டு மின் இணைப்புகளுக்கு எவ்வித மின் கட்டண உயர்வும் இல்லை எனவும் அனைத்து இலவச மின்சார சலுகைகளும் தொடரும் எனவும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். சமூக வலைதளங்களிலும் மின் கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக அதிகாரப்பூர்வமற்ற தகவல் பரவி வந்த நிலையில் அது தொடர்பாக ஏற்கனவே மே இருபதாம் தேதி வீட்டு மின் இணைப்புகளுக்கு எவ்வித மின் கட்டண உயர்வும் இல்லை என விரிவாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும், தற்போது மீண்டும் மின்கட்டணம் குறித்த வதந்திகள் தொடர்ந்து பரவி வருவதால் மீண்டும் அரசின் சார்பில் தெளிவுபடுத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தற்சமயம் மின்கட்டண உயர்வு குறித்து எவ்வித ஆணையும் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தால் வெளியிடப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் அதனை நடைமுறைப்படுத்தும் போது வீட்டு மின் நுகர்வோர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாத வகையில் எந்த ஒரு மின்கட்டண உயர்வும் இருக்காது என தெரிவித்துள்ள அவர், தற்போது வழங்கப்படும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் உள்ளிட்ட அனைத்து சலுகைகளும் தொடர்ந்து வழங்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே மின்கட்டண உயர்வு குறித்த தேவையற்ற வதந்திகளை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் எனவும் அமைச்சர் சிவசங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். அந்த வகையில்தான் வீட்டு மின் இணைப்புகளுக்கு எவ்வித மின் கட்டண உயர்வும் இல்லை எனவும் அனைத்து இலவச மின்சார சலுகைகளும் தொடரும் எனவும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.